வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால கனடாவை போல கனடாவினுடைய ஒரு முக்கிய விஷயத்தை தான் ஷேர் பண்ண போறேன். கனேடியர்கள் பெருமைப்படக்கூடிய விஷயம், கனடா மக்கள் மகிழ்ச்சிப்படக்கூடிய ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. என்ன செய்தி என்று பார்ப்போம். அதாவது உங்களுக்கு தெரியும், உலகத்திலே இருக்கிற சிறந்த ஒரு மரியாதை மிக்க நாடுகளை கருத்து கணிப்பின் மூலம் வருடம் தோறும் தர வரிசைப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம்தான் Reputation Institute. இதனுடைய வருடாந்த 2025ஆம் ஆண்டுக்குரிய ஆண்டறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. Reputation இன்ஸ்டிடியூட்டினுடைய ஆண்டறிக்கையின் படி பல நாடுகள் தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பல நிலைப்பாடுகளுக்கு மத்தியில அதில கனடா முதலாவது நிலையை பெற்று பெருபுள்ளிகளையும் முதலாம் நிலையை தக்க வைத்து வேர்ல்டில் மோஸ்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் கண்ட்ரி என்ற நிலையை பெற்றிருக்கிறது. மோஸ்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் கண்ட்ரி என்பது அதிகம் மரியாதைக்கு உரிய நாடாக உலகத்திலே கணிக்கப்பட்டு முதலாவதாக தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது பல கேள்விகள், பல இதுகள், பல கருத்து கணிப்புகள் எல்லாம் உள்வாங்கித்தான் இது வருடம்தோறும் செய்வது. முதல் மகிழ்ச்சியான நாடாக எல்லாம் சுவிட்சர்லாந்து இடம் பிடித்திருக்கிறது, பெல்ஜியம் அப்படியெல்லாம், நோர்வே, நெதர்லாந்து எல்லாம் பிடிபட்டிருக்கிறது. ஆனால் கனடா முதல் முறையாக இந்த உலகத்திலே பூமி பந்திலே இவ்வளவு நாடுகள் இருக்க கனடா இந்த முறை முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இதன் மூலம் என்ன விஷயம் என்றால், அங்கே பாதுகாப்பு, கனடாவிலே இருக்கிற பாதுகாப்பு, அழகிய இடங்கள், அமைதியான சூழல், பார்க்க ரசிப்பதற்கு நல்ல இடம், அதனுடைய எதிர்கால சந்ததிக்குரிய திட்டங்கள், குடிமக்களை காபாந்து பண்ணுகிற விடயங்கள் என்றெல்லாம் பல விஷயங்களை எடுத்து உள்வாங்கி, கல்வி அறிவுகள், மற்ற விடயங்கள் எல்லாத்தையும் உள்வாங்கி வேர்ல்ட் நம்பர் 1 ரெஸ்பெக்ட்ஃபுல் கண்ட்ரியாக ரிப்புடேஷன் இன்ஸ்டிடியூட்டினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் பார்க்கத்தானே வேணும், அடுத்தடுத்த இந்த 10 நாடுகளை பார்த்துடுவோம். கன நாடுகள் இருக்குத்தானே, முதல் 10 நாடுகளை பார்த்துடுவோம். முதல் நிலையில கனடா, ரெண்டாவது நிலையில நோர்வே இடம் பிடித்திருக்கிறது, மூன்றாவதுல ஸ்வீடன் இடம் பிடித்திருக்கிறது, நாலாவது சுவிட்சர்லாந்து. முதலெல்லாம் முன்னுக்கு இருந்தது, கொஞ்சம் பின்னுக்கு போய்விட்டது சுவிட்சர்லாந்து. ஐந்தாவது ஆஸ்திரேலியா இடம் பிடித்திருக்கிறது, ஆறாவது பின்லாந்து இடம் பிடித்திருக்கிறது, 7 நியூசிலாந்து இடம் பிடித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இயற்கை எழில் கொஞ்சுகின்ற மலைகள் நிரம்பிய பசு மாடுகள் நிறைந்த ஒரு நாடு நியூசிலாந்து பிடித்திருக்கிறது 7ஆம் இடம். எட்டாவது டென்மார்க் இடம் பிடித்திருக்கிறது, ஒன்பதாவது இடம் நெதர்லாந்து, 10வது பெல்ஜியம். யூகே 12க்கு போய்விட்டது, யுனைடெட் கிங்டம். ஆகவே முதல் நிலையை பிடித்தது உண்மையாக கனடாவில் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான். ஏனென்றால் இவ்வளவு நாடுகளில் கனடா இப்பொழுது இந்த வருடத்துக்கு ஒரு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாடு என்று அறிவிக்கப்பட்டிருப்பது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விடயம். மோஸ்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் கண்ட்ரி என்று அது பெயர் வாங்கியிருக்கிறது. இந்த தகவலை மற்றவர்களூடாக பகிருங்கள். இன்னும் நல்ல தகவல்களை, பிரயோசனமான தகவல்களை அறிய யூடியூப் தளத்தினூடாகவும் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.